எங்கே செல்கிறது இந்த உலகம்? முடியல. அல்பமாக ஒரு பென்சிலுக்காக ஒரு கொலை வரி, அருவாள் வெட்டு, அதுவும் உடன் படிக்கும் சக மாணவனே. இந்நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணம் என்ன? எங்கு ஆரம்பமாகின்றது? வளர்ப்பு, கல்வியும் காரணமாகிறது. ஆம், இங்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது மதங்களையோ இனங்களையோ வேறு வேண்டாத அறிவுகளையோ அல்ல. ஒவ்வொரு கல்விச்சாலையிலும் கற்றுக் கொடுக்க வேண்டியது மனிதநேயத்தை. நாம் மனிதர், நம் பிறப்பிடம் இவ்வுலகம், நம் மொழி அன்பு, நம் மதம் மனிதநேயம், உலகம் வாழ் அனைவரும் எம்மினிய நல் உறவுகள் என்ற இனிய நல் எண்ணங்களை பால பிராயம் தொட்டே சிறுவர்களது இதயத்தில் இரும்பென இருத்தும்படி வீட்டிலும் கல்வி சாலையிலும் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனிலே இது போன்ற இழிவீனங்கள் நிகழாதிருக்கும். இனியெனினும் இழி பிரிவினை இனங்களும் மதங்களும் போற்றாது இருக்கும் இயற்கையை இனிது போற்றி இன் மனிதத்தை கற்பிப்போம். தொடர்வதெல்லாம் இனிதாகட்டும் உங்களுக்கும் இவ்வுலகம் வாழ் அனைவருக்கும். என்றென்றும் இதயம் நிறை இனி அன்புடன் உங்கள் அன்பு சகோதரர் நண்பர் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.
பாளையங்கோட்டையில் உள்ள ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவனை சக மாணவன் ஒருவன் வகுப்பறையில் வைத்து அரிவாளால் வெட்டியிருக்கிறார். இதனை தடுக்க முயன்ற ஆசிரியைக்கும் கையில் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. அத்தோடு நிற்காமல் கையில் அரிவாளுடன் தப்பிச் சென்ற சிறுவன் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சரணடைய மிரண்டு போயிருக்கிறார்கள் காவல்துறையினர். உடனடியாக போலீசார் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு செல்ல தகவல் அறிந்து அதிர்ந்து போய் வந்திருக்கிறார்கள்.
கல்வி அதிகாரிகள். அங்கு நடந்தது என்ன என்று மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையின் முடிவில் பென்சில் பிரச்சனையில் அந்த சிறுவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். இருவரும் சிறுவர்கள்தானே, பெரிய பகையெல்லாம் கிடையாது என்று காவல் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி பென்சில் வாங்குறதுல சின்ன சண்டை இருந்திருக்கு. அது மனஸ்தாபம் வந்திருக்கு. அதனால பேசாமல் இருந்திருக்காங்க ரெண்டு பேரும். அதில் வந்து அதில் ஒரு ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை வந்து அருவாளால் தாக்கியிருக்காரு. இப்போ அந்த தாக்கப்பட்ட பையன் வந்து கண்டிஷன் நார்மலாக இருக்காரு, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் புகார் வாங்கிட்டு இருக்கோம். முதற்கட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கு. விரைவில் அந்த தாக்கின பையனையும் நாங்கள் வந்து ஜுவைனால போலீஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் நாங்கள் வந்து ஒப்படைப்போம்.
அதே நேரத்தில் போலீசார் கூறும் காரணம் நம்பும்படியாக இல்லை என்று வெட்டுப்பட்ட மாணவனின் தந்தை தெரிவித்தார். வெட்டிவிட்டு காவல் நிலையம் செல்கிறான் என்றால் பின்னணியில் வேறு யாரோ இருக்கிறார்கள் என்று சந்தேகம் தெரிவித்தார்.
ஒரு பென்சில்னால ஒரு பையன் வந்து தானா கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அருவாளை கொண்டு வந்துருக்கான். அன்னைக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான். அவன் ஸ்கூல்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல, வீட்டுல இருந்து கொண்டு வந்து மோட்டிவ் அன்னைக்கு வெட்டணும்னு வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது ஏதோ பிரச்சனை இருக்கு.
பல்வேறு தரப்பினரும் பள்ளியில் நடந்த இந்த அரிவாள் வெட்டு சம்பவத்தால் அதிர்ச்சிக்குள்ளான நிலையில் காலை முதல் போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைத்த அரிவாளால் வெட்டிய மாணவன் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் ஒப்படைக்கப்பட்டான். முதலில் பென்சில் பிரச்சனை என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு மாணவர்களுக்கு இடையே செய்யப்பட்ட வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான கேலி பேச்சு காரணமாக இருந்துள்ளது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. வெட்டுப்பட்ட மாணவன் ஏற்கனவே இந்த பள்ளியில் படித்து வரும் நிலையில் வெட்டிய மாணவன் கடந்த கல்வியாண்டில்தான் இந்த பள்ளியில் சேர்ந்திருக்கிறான். விளையாட்டில் ஆர்வத்துடன் பங்கேற்கும் அவன் படிப்பிலும் கெட்டிக்காரனாக இருந்துள்ளான். வகுப்பில் மூன்றாவது மதிப்பெண் பெற்று வந்த நிலையில்தான் சக மாணவனுடன் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த மாணவனுக்கு பெற்றோர் புதியதாக பென்சில் ஒன்று வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அது மாயமான நிலையில் அதே போன்ற பென்சிலை வெட்டுப்பட்ட மாணவன் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. தனது பென்சிலை எடுத்து வைத்திருப்பதாக கூறி கேட்டதால் இரு மாணவர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனை அப்போதே பேசி தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் இது மட்டுமே அரிவாள் வெட்டுக்கு காரணமில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அரிவாளால் வெட்டிய மாணவன் விளையாட்டில் ஆர்வத்துடன் இருப்பதால் அவன் நடந்து செல்லும் விதத்தை வைத்து அவனை வெட்டுப்பட்ட மாணவன் தினமும் கேலி செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தன்னை தொடர்ந்து இழிவுபடுத்தி வரும் மாணவனை வெட்டுவதற்காக வீட்டில் இருந்து அரிவாளை புத்தகப்பையில் மறைத்து பள்ளிக்கூடத்திற்கு எடுத்து வந்துள்ளார். வழக்கம் போல வம்பிழுக்க ஆரம்பித்ததும் அரிவாளை எடுத்து இரண்டு இடங்களில் வெட்டியதாகவும், தன்னை பிடிக்க முயன்ற ஆசிரியை கையிலும் வெட்டியதாகவும் சம்பந்தப்பட்ட சிறுவன் தன்னுடைய ஆதங்கத்தை போலீசாரிடம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிகளில் மாணவர்களுக்கு இடையே கேலி கிண்டல் பேச்சுக்கள் சகஜம் என்றாலும் ஆரம்பத்திலேயே ஆசிரியர்கள் தடுத்திருந்தால் இந்த விவகாரம் அரிவாள் வெட்டு வரை போயிருக்காது என்று கூறப்படுகிறது. கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்திற்கு அரிவாளுடன் சரணடைவதை நிறைய திரைப்படங்களில் பார்த்திருப்பதாக கூறி அந்த சிறுவன் காவல் நிலையத்தில் சரணடைந்ததாக கூறப்படுகிறது.
இதுபோல் காட்டு மிராண்டித்தனமான இழி செயலாற்றுபவர்களை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் சிறார்கள் எனினும் பெரியவர்கள் எனினும். எனவே இது போன்ற இழி செயல்கள் இனியும் நடவாதிருக்கும்.